ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட என் கிளைம் அப்படின்ற இந்த ஆப், இது வந்து ஒரு ஃப்ரீயான ஆப் தான். இதை பற்றி ஆல்ரெடி நான் டீட்டெயில்ஸ் வந்து யூடியூப் சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஃப்ரீயான ஆப்பில் நம்ம சூப்பராக இன்கம் earn பண்ணலாம். மாதம் ஒரு 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறதோ இல்லை ஒரு 20,000 சம்பாதிக்கிறதோ அது நீங்கள் எடுக்கிற டீம் பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இது பண்ண போகிறது கிடையாது. ஒன்லி ஃப்ரீயாக நீங்களும் ஜாயின் பண்ண போகிறீங்க. உங்களுக்கு கீழே எல்லாரையும் ஃப்ரீயாக தான் ஜாயின் பண்ண வைக்க போகிறீங்க. இந்த ஆப்பில் மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஆப்பில் நம்மகிட்ட பில்லு இருக்கு இல்லையா, அதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டலில் பில்லு கொடுப்பாங்க. நம்ம எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம், நம்ம டேப்லெட் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த பில்லு இருக்கு இல்லையா, அந்த பில்லை போய் இந்த கேலரியில் போய் நம்ம வந்து சப்மிட் கொடுக்கணுங்க. அவ்வளோதான். இதை சப்மிட் கொடுக்கறதுக்கு நமக்கு கேஷ்பேக் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அது எப்படிங்க பில்லை சப்மிட் பண்ணால் நம்மளுக்கு எப்படிங்க இந்த ஆப்பில் கேஷ்பேக் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 17,000 மெம்பர்ஸ்க்கு மேலே வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. இந்த ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த் ஆகுது. இப்போ கம்மிங் ஜூனில் வந்து மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன டேட் எல்லாமே நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். அதாவது இந்த ஆப்பில் நம்ம இந்த மாதிரி பில்லெல்லாம் நம்ம சப்மிட் பண்ணும்போது அந்த ஆப்பில் வந்து இருக்க மெம்பர்ஸ் வந்து, அதாவது எப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்ற கடைகளோட மற்ற ஷாப்போட எல்லா ஃபோன் நம்பரும் இதில் வந்து நம்ம சப்மிட் பண்ண போகிறோம். ஸோ அந்த நம்பர்ஸ்க்கெல்லாம் கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க அப்படின்னு அந்த ஷாப்போட நம்மளோட இந்த என்கிளைம் ஆப் இருக்குங்க இல்லையா, அவங்க ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்குவாங்க, ஒரு டைப் வச்சுக்குவாங்க. ஸோ அதன் மூலமாக நிறைய இன்கம் வந்து கம்பெனிக்கு கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக நம்மளுக்கு வந்து இன்கம் வந்து கொடுக்குறாங்க. இதை பற்றின ஆடியோ எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கிளியராக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நான் ஷார்ட்டாக வந்து இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஆப்பில் எப்படி நாம அந்த பில்லை வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்ற வீடியோ தான் இது. இப்போ பாருங்க, உங்களோட ஆப் நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். ஃபர்ஸ்ட் பேஜ் இதில் கேலரி, அதாவது டேக் ஃபோட்டோ இருக்கு இல்லையா, இதில் போய் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணலாம். தென் இதில் ஆல்ரெடி நீங்கள் அந்த ஃபோட்டோவை சேவ் பண்ணி வச்சீங்கன்னா உங்க கேலரியில சேவ் ஆயிடும் இல்லையா, ஸோ அதை வச்சு நீங்கள் அப்லோட் பண்ணலாம். இப்போ இந்த டேக் ஃபோட்டோ இருக்கு பார்த்தீங்களா, இதுல எப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த டேக் ஃபோட்டோ இப்படி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ என்கிட்ட இருக்க ஒரு பில் இது. ஓகேங்களா? உங்களுக்கு கம்ப்யூட்டர் பில் இருக்கணும், கிளியரா இருக்கணும். ஏன்னா இது ஒரு ஜென்யூனான ஆப் தான். இதுல சும்மா இந்த பெண்ணில் எழுதுனது கம்ப்யூட்டர் பில் இல்ல, ப்ராப்பரான பில் இல்லைன்னா உங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிடும். இதை நீங்க கரெக்டாக வச்சு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படி ஃபோட்டோ எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபோட்டோ வச்சு இப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும். ஃபோட்டோ எடுத்துட்டு ஓகே கொடுக்கணும். நீங்க இதை பார்த்தீங்கன்னா கீழே இந்த ஓகே ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஓகே இருக்கு பாருங்க, இதை நீங்க கிளிக் பண்ணணும். இதை நீங்க கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சைஸ் வந்து கேட்கும். கரெக்டாக உங்களுக்கு அந்த கட் பண்ணுற மாதிரி கேட்கும். நீங்கள் அதை பர்ஃபெக்டாக வச்சு இப்போ கட் பண்ணணும் அப்படின்னா இந்த கிராப் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கிராப்பை நீங்கள் கிளிக் பண்ணி அதை கரெக்டாக நீங்கள் வந்து செட் பண்ணணும். செட் பண்ணிட்டு மேலே இருக்கு பாருங்க, டிக் இருக்கு பாருங்க, இந்த டிக் நீங்கள் கொடுத்துடணும். டிக் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இது வந்து நான் ஜஸ்ட் தான் போட்டிருக்கேன், ஆனால் நீங்கள் ப்ராப்பராக அதை கரெக்டாக அப்லோட் பண்ணணும். போட்டுட்டு கீழே பாருங்களா, ஜஸ்ட் அப்லோடுக்கு கீழே ஆட் டீடைல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கிளிக் பண்ணணும். இதை நீங்கள் பாருங்க, நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே கீழே பாருங்க, லைட்டாக அப்படி ஸ்க்ரோல் பண்ணுங்க. லைட்டாக அப்படி ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஷாப்போட நேம் என்ன அப்படின்றது நீங்கள் இந்த இடத்துல போடணும். பிஸ்னஸ் கான்டாக்ட் நம்பர், அந்த ஷாப்பில் அந்த பில்லுலேயே ஒரு ஃபோன் நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த ஷாப்போட நம்பர், அந்த நம்பர் நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்ச்சேஸ், எந்த டேட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்றது அந்த பில்லுலேயே இருக்கும் இல்லையா, அதை பார்த்து இந்த இடத்துல போட்டுருங்க. டோட்டல் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு, 2000 ரூபாய்க்கா, 5000, 10,000, இல்லை 1Kவா? இப்போ வாஷிங் மிஷின் வாங்கியிருப்போம், ஃப்ரிட்ஜ் வாங்கியிருப்போம், இல்லை ஒரு மிரர் வாங்கியிருப்போம். ஸோ எதனால ஒரு கம்ப்யூட்டர் பில்லு கொடுத்துருப்பாங்க, அந்த பில்லோட அமௌண்ட் என்ன, அந்த அமௌண்ட் இந்த இடத்துல என்ட்ரி பண்ணுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் கமெண்ட், இந்த கம்பெனி, அதாவது எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு சரவணா ஸ்டோர்னு வச்சுக்கோங்க. சரவணா ஸ்டோர் அந்த அதோட டீடைல்ஸ், அதாவது அந்த ஷாப் வந்து உங்களோட ரிலேஷனோட ஷாப்பா, இல்லை உங்களோட நியர் பைல இருக்கா, உங்களோட ஃப்ரெண்டோட ஷாப்பா, ஸோ அது என்னன்றது போடுங்க. இல்லை எனக்கு எதுவுமே கிடையாதுன்னா உங்க நியர் பை போடுங்க. நியர் பைல இருக்க ஷாப் சரவணா ஸ்டோர் அப்படின்ற கமெண்ட் கொடுத்து இந்த அப்லோட் பில் இருக்கு இல்லையா, நீங்க இதை அப்லோட் கொடுக்கணும். அவ்வளோதான் உங்களுக்கு அப்லோட் வந்து ஆயிடும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இதில் ஆல்ரெடி கேலரிக்குள்ள நம்ம சேவ் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னா இப்போ பாருங்க அப்லோட் எக்ஸிட் இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணுங்க. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம கேலரியில இதை பாருங்க நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன் ஒரு பில். இந்த பில்லை நான் கிளிக் கொடுக்குறேன். இதை பாருங்க, கிளிக் கொடுத்துட்டு இப்போ ஸ்கிராப், அதாவது கிராப் பண்ணிடலாம். அதாவது கரெக்டாக வந்து நம்ம பர்ஃபெக்டாக வந்து கட் பண்ணணும் கிளியரா. ஓகேங்களா? பொறுமையாக பார்த்து நம்ம இதை கிராப் பண்ணி, ஸோ நம்ம கரெக்டாக கிராப் பண்ணி நம்ம வந்து அதை ஓகே கொடுத்துடணும். ரைட் சைடில் மேலே ஒரு டிக் மாதிரி இருக்கும், அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த இடத்துல கீழே பாருங்க ஆட் டீடைல்ஸ் இருக்கு இல்லையா, இதை போய் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணிட்டு நான் சொன்ன மாதிரி அதே டீடைல்ஸ் கொடுத்து நீங்கள் அப்லோட் பில் வந்து நீங்கள் கொடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் இதோ பாருங்க, டீடைல்ஸ் எல்லாம் நான் கொடுத்துட்டேன். அதாவது ஷாப்போட நேம், ஷாப்போட மொபைல் நம்பர், டேட், என்ன டேட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு அந்த டேட்டை வந்து பாருங்க கிளிக் பண்ணி நான் 19ஆம் தேதி தான் பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ அந்த 19ஆம் தேதி வந்து நம்ம கொடுத்து இதை பாருங்க ஓகே இருக்கு பாத்தீங்களா, கீழே அந்த ஓகே நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த டேட் வந்து இந்த இடத்துல செட் ஆயிடும். அதே மாதிரி நம்ம எவ்வளோ அமௌண்ட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து 15,533 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம். அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட நியர்பை இருக்கிற ஷாப் தான், இதையே நீங்கள் போட்டுக்கலாம். ஷாப் வந்து போட்டுட்டு கீழே இந்த பாருங்க அப்லோட் பில் இருக்கு பாத்தீங்களா, இந்த அப்லோட் பில்லை நீங்க கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டு எஸ் இருக்கு பாருங்க, இந்த எஸ் இதை நீங்க கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? Your submit was successful அப்படின்றது வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது அக்செப்ட் ஆகுதா இல்ல ரிசீவ்ட் ஆகுதா அப்படின்றது ஒரு 4 நாள், அதாவது ஒரு 3 to 4 days நீங்க வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் இதுக்கான இன்கம் கேஷ்பேக் உங்களுக்கு வந்து ஆட் ஆகும். திரும்பவும் சொல்றேன், இது வந்து ஒரு ஃப்ரீயான ஒரு ஆப் தான். நீங்க நல்ல டீம் எடுத்து பெரிய டீம் எடுக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பில் சப்மிட் பண்றாங்க அப்படின்னா அதன் மூலமா உங்களுக்கு நிறைய கேஷ்பேக் கிடைக்கும். பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வித்ராவலே உங்களுக்கு 100 ரூபாய் தான் இப்போ ஸ்டார்டிங்ல 100 ருபீஸ் வந்து வித்ராவல் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் மேலே பாருங்க, இந்த பெல் ஐக்கான் பக்கத்துல ஒரு பர்ஸ் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதுல உங்களுக்கான கமிஷன் வந்து ஆட் ஆயிருக்கும். இதை பாருங்க, டோட்டலா எனக்கு 16 ரூபாய் 50 பைசா. இது நான் எந்த ஒரு ஒர்க்குமே நான் பண்ணல, ஜஸ்ட் இந்த ஆப்பை நான் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு 2 டேஸ் தான் ஆகுது. எனக்கு கீழே ஒரு 4-5 பேர் மட்டும் தான் நான் ரெஃபர் பண்ணேன். அவங்க பில்லை அப்லோட் பண்ண பண்ண எனக்கு இந்த இடத்துல பாருங்க இன்கம் ஆயிட்டே இருக்கும். இது ஒரு 5 டேஸ்க்குள்ள எனக்கு 100 ரூபாய் இந்த இடத்துல வந்துரும். அப்புறம் என் டீம் டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா டெவலப் ஆக ஆக பாருங்க எனக்கு இன்கம் இன்க்ரீஸ் பண்ணி ஆயிட்டே வரும். மந்த்லி இந்த இடத்துல நம்ம 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறதும் 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறதும் நம்மளோட கையில தான் இருக்கு. எந்த அளவுக்கு நம்ம டீமை பெருசா டெவலப் பண்றோமோ அவங்க பில்லெல்லாம் இந்த மாதிரி சப்மிட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்க, ஒரு பில் அப்லோட் பண்ணதுக்கு எனக்கு 1 ரூபாய் பாருங்க, 1 ரூபாய் 1 ரூபாய் எனக்கு ஆட் ஆயிருக்கு, 56 பைசா ஆட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ எனக்கு ஒரு 4-5 பேர் ஒரு 10 மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க. அதுல ஒருத்தர் 2 பேர் அப்லோட் பண்ணதுக்கு எனக்கு இந்த இன்கம் வந்து ஆட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ நான் வந்து எந்த ஒரு பில்லுமே நான் சப்மிட் பண்ணல. பாருங்க, ஜீரோல இருக்கேன் நான். இன்னும் எந்த ஒரு பில்லும் சப்மிட் பண்ணாம எனக்கு கீழே இருக்கவங்க சப்மிட் பண்றது மூலமாவே எனக்கு இன்கம் ஆட் ஆயிருக்கு. ஆக்சுவலா நான் பில்லு சப்மிட் பண்ணா ஆனா எனக்கு வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு. அதாவது நான் ப்ராப்பரான பில்லு நம்ம சப்மிட் பண்ணல அப்படின்னாலும் நமக்கு வந்து பில்லு ரிஜெக்ட் வந்து ஆகும். ஸோ ஹோம் பேஜ் வந்தோடனே கீழே அதை பாருங்க, நான் வந்து பெண்டிங்லேயே தான் எனக்கு ஷோ ஆகுது. நமக்கு ப்ராப்பராக அது கம்ப்யூட்டர் பில்லாக இருக்கணும், ஷாப்போட நேம், ஷாப்போட மொபைல் நம்பர், இது மூணும் நீங்கள் கண்டிப்பாக கரெக்டாக போடணும். அது நியர்பைல இருக்க ஷாப்பா உங்கள் ஃப்ரெண்டோட ஷாப்பா அப்படின்றது நீங்கள் கரெக்டாக அதில் போடணும். இது ஒரு 1 செகண்ட் ஒர்க் தான். இது உங்களுக்கு ஒரு 1 செகண்ட் நீங்கள் ஒர்க் பண்ணுறது மூலமாக மாதம் நீங்கள் 10,000லேருந்து 50,000 ரூபாய்க்கு மேலே கூட இந்த ஆப் மூலமாகவே நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். ஒரு 2 or 3 month இல்லை ஒரு 1 மந்த் நீங்கள் எஃபெக்ட் போட்டு பெரிய டீம்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா 100% நீங்கள் இந்த வருமானம் வீட்டில் இருந்து எல்லாராலையும் சம்பாதிக்க முடியும். ஏன்னா இது ஒரு ஜெனினான ஆப், பிளே ஸ்டோரில் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது.
நெக்ஸ்ட் பாருங்க, இது லெஃப்ட் சைடில் மேலே 3 டாட் இருக்குல்லையா, இதை கிளிக் பண்ணி நம்மளோட சர்க்கிள், என்னோட சர்க்கிள் எவ்வளோ பேர், அதை நான் ஜாயின் பண்ணி 2 டேஸ் தான் ஆகுது. மை சர்க்கிளில் போனீங்கன்னா 15 பேர் என்னோட டேரக்ட்லேயே ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது ஃபர்ஸ்ட் சர்க்கிள், செகண்ட் சர்க்கிள் அப்படின்னு நம்மளுக்கு லைனாக அந்த சர்க்கிள் வந்து நமக்கு ஷோ ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிளை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் சர்க்கிளில் ஒரு ரெண்டே ரெண்டு பேர் வந்து அதை பாருங்க, 2 பேர் தான் பில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, செகண்ட் சர்க்கிள் பார்க்கலாம். செகண்ட் சர்க்கிளில் பார்க்கலாம். ஓகேங்களா? இதை பாருங்க, இதில் வந்து ஒருத்தர் மட்டும் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான நம்மளுக்கு லெவல் இன்கமும் நம்மளுக்கு ஆட் ஆயிருக்கு. சைடில் 3 டாட் நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் நம்ம இதெல்லாம் கொடுத்து வித்ராவல் பண்ணும்போது இதை நீங்கள் பண்ணுங்க. இப்போ தேவையில்லை, நீங்கள் எப்போ வித்ராவல் பண்ணுவீங்களோ அந்த டைமுக்கு இந்த பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த கம்பெனியில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது, நீங்கள் அவங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னா சப்போர்ட் இருக்கு பாருங்க, உங்களுக்கு கஸ்டமர் கேர் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் போய் அது என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் மெசேஜ் போட்டீங்க, I have doubt, I want details அப்படின்னு நீங்கள் என்ன மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுக்குறீங்களோ அவங்க அதுக்கு வந்து சப்மிட் கொடுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிப்ளை வந்து பண்ணிடுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்பை பற்றி டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கிளியராக ஓரளவு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. நம்மளோட டெலிகிராம்லேயே ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நம்மளோட யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஃப்ரீயான ஜாப், வீட்டில் இருந்து மணி ஏர்ன் பண்ணுற மாதிரி ஃப்ரீயான ஜாப்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.